ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறுதானியங்களில் அதிக அளவு இரும்பு சத்து கம்பில் தாங்க இருக்குது. அதே மாதிரி அதிக அளவு புரோட்டீன் சத்து வெள்ளைச்சோளத்தில் இருக்குது. வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த ரெண்டு சிறுதானியங்களை வச்சு ஹெல்த்தியான கூழ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கம்புச்சோள கூழ் குடிக்கிறதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இந்த ஹெல்த்தியான கம்புச்சோள கூழ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கம்பும் வெள்ளைச்சோளமும் 3 தடவை தண்ணீரில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சு எடுத்திருக்கேன். இதிலிருந்து மிக்சர் ஜாரில் 2 டேபிள் ஸ்பூன் Kambu, 2 டேபிள் ஸ்பூன் வெள்ளைச்சோளம் சேர்த்துக்கலாம். இதை கிரைண்ட் பண்ணிவிட்டு வந்துடலாம். ரொம்ப பவுடராக இல்லாமல் இந்த மாதிரி நர நரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் 1/2 லிட்டர் தண்ணீர் சேர்த்துட்டு நம்ம கிரைண்ட் பண்ணின கம்பு சோளத்தை சேர்த்துடலாம். தண்ணீர் சூடாகிறதுக்கு முன்னாடியே நாம் இதை சேர்த்துடணும். ஏன்னா தண்ணீர் கொதிச்சதுக்கப்புறம் சேர்த்தோன்னா கம்பு சோளம் கட்டி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் தண்ணீர் சூடாகிறதுக்கு முன்னாடியே இந்த கம்பு சோள பவுடரை நம்ம சேர்த்துடணும். நல்லா கலந்து விட்டுக்கணும். கூழ் வந்து அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் தொடர்ந்து கூழை நம்ம கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நைட்டு தூங்க போகும்போது இந்த கூழை காய்ச்சி வச்சிட்டிங்கன்னா அடுத்த நாள் காலையில் கூழ் சாப்பிட கரெக்டாக இருக்கும். 10 நிமிஷத்தில் நம்ம இந்த கூழை காய்ச்சி வச்சிடலாம். அதிக நேரம்லாம் தேவைப்படாது. கூழ் வந்து இந்த மாதிரி குமிழ் குமிழாக தெரித்து இந்த பக்குவத்தில் இருக்கும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடணும். அடுத்த நாள் காலையில் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா கூழ் நல்லா திக்காக இருக்குது. தேவையான அளவு கூழ் மாவை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இந்த கட்டி கூழ் கூட புளிக்குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்புன்னு சேர்த்து சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நாம் இன்னைக்கு மோர் சேர்த்து தான் கூழை கரைச்சிக்க போகிறோம். தேவையான அளவு மோர், நறுக்கிய சின்ன வெங்காயம், உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கணும். அவ்வளோதாங்க, கம்பு சோளக்கூழ் ரெடி ஆகிடுச்சு. நார்மல் கம்பு கூழை விட இந்த கம்பு சோளக்கூழ் வந்து சாப்பிட்றதுக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சைடிஷ் கூட எதுவுமே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்டுடலாம். தினமும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் அந்த கூழை காய்க்கிறதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணோன்னா தினமும் காலையில் ஒரு ஹெல்த்தியான உணவை சாப்பிட்டா திருப்தி இருக்கும். நீங்களும் ஒரு டைம் இந்த கூழை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.